Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு பாவக்காய் சுண்டல் தான் செய்து காட்ட போகிறேன். எங்களோட ஊரில் சுண்டல் என்று சொல்லுவாங்க, சில இடங்களில் பொரியல் என்று சொல்லுவாங்க. இது வந்து டயபெட்டிக்காராக்கள் கிழமையில் உருக்கா செய்து சாப்பிட்டாலே போதும். ஆனால் டயபெட்டிக்காராக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நல்ல. இந்த சுண்டல் உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாவக்காய் எடுத்திருக்கிறேன், நல்லா ஃப்ரெஷ் பாவக்காய் தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்புறம் அதையும் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுக்க வேணும். நீங்கள் இந்த சீட்ஸை கத்தியாலையும் எடுக்கலாம், இல்லை இந்த ஸ்பூனாலே இப்படி வலிக்கிறதுக்கு ஈஸி. கத்தியை விட இப்படி ஸ்பூனால் வலிச்செடுத்தீங்கன்னா குயிக்காக எடுத்துடலாம். இப்படி எல்லா பாவக்காயிலையும் இருக்கிற சீட்ஸில் இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி எல்லா பாவக்காயில சீட்ஸ்களையும் எடுத்துட்டு பாருங்கள், எல்லா பாவக்காய் சீட்ஸையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை இப்போ ரெண்டாக புழக்கணும். பாதியை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்க வேணும். பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பெருசாக எடுத்தீங்கன்னா கசக்கும், குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா கசப்பு உங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி எல்லா பாவக்காயையும் கட் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன். இதே மாதிரி குட்டி குட்டியாக எல்லா பாவக்காயும் அரிஞ்சு எடுத்துட்டேன்னு பாருங்கள். இப்போ இதை உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி வைக்க வேணும். இப்படி செய்தீங்கன்னு சொன்னால் கசப்பு உங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களோட அம்மா அம்மம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கையால் நல்லா அமர்த்தி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு பிறகு நீங்கள் எடுத்து கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு நல்லா இந்த தண்ணி, உப்பு உரிக்கிற தண்ணியை புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதுவும் கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறது. நான் கசப்போட வேணும்னு சொன்னால் சும்மா தண்ணியை ஊற்றிட்டு கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி இப்படி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணியை வெளியே ஊற்றி விடுங்க. அது அவ்வளோ உப்பு தண்ணி. இப்போ இந்த பாவக்காயை நல்லா கழுவி எடுக்க வேணும். கழுவிட்டு புழிஞ்சு எடுத்துட்டு தான் நீங்கள் திரும்ப சுண்டி எடுக்க வேணும்.
தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா இப்போ தண்ணியை இப்படி புழிஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி எல்லாத்தையும் கழுவி புழிஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ புழிஞ்சி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ ஒரு மண் சட்டிலாம் சுண்ட போகிறேன். இப்போ புழிஞ்சி எடுத்த பாவக்காயை மண் சட்டிக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் போடுங்க. ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம ஊற வச்சு அப்போ உப்பு இருக்கும், பார்த்து போடுங்க. அதோட கொஞ்சம் மஞ்சளும் போட்டு தண்ணியும் விட்டு முதல் அவிச்செடுக்க வேணும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் போட வேணும். ஒரு அகப்பையை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பில் வச்சு அடுப்பை போட்டு அவிய விடுங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ மூடி போட்டு அவிய விட்டு இப்போ அவிஞ்சாச்சு பாருங்கள். இப்போ தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நைச்சி விடுங்க, கொஞ்சம் உடையிற மாதிரி. இப்போ இன்னும் நல்லா இருக்கும் சுண்டல் சாப்பிட. கொஞ்சம் அப்படி அகப்பையால் நைச்சி நைச்சி விட்டிங்கன்னா நைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் அவிஞ்சிட்டாண்டு கையால். இப்போ அவிஞ்சிட்டுது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான பொருட்களை போட்டுக்கொள்ளலாம். இதோட சேர்த்து தேங்காய் பூவும் போட்டிருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் பூ தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இது சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கூடுதலாக பாவிக்கிறது நல்லா. கூடுதலாக போட்டுக்கொள்ளுங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கிற தண்ணியிலேயே எல்லாம் அவிஞ்சு வரும். திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் மூடி போட்டு அவிய விடுங்க. தேங்காய் பூ வெங்காயம் எல்லாம் அவிஞ்சு வர வேணும். ஒரு 3 நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா போதும். திரும்ப ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. பாருங்கள், தண்ணி இல்லை, தண்ணியெல்லாம் வத்திட்டுது. சுண்டலுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் சுண்டுனீங்க தானே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை இப்போ லோவில் வச்சுட்டு சுண்டி கொள்ளுங்க. அடி அடி பிடிக்கும் மண் சட்டியில். இப்போ இறக்குறதுக்கிட்டவா நான் இறால் கூனி ஏற்கனவே வறுத்து மாவாக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இறால் கூனி விருப்பம் இல்லை மரக்கறியாக வேணுமெண்டா சின்ன வெங்காயம், கடுகு சீரகம் போட்டு காஞ்ச வச்சுக்கா கருவேப்பிலையும் போட்டு தாளித்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். மரக்கறிக்கு அப்படி செய்து பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி தேசிக்காய் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சம் தான் விட்டுருக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு தேசிக்காய் புழிஞ்சு கொள்ளுங்க. ஒரு கொஞ்சம் தான் விட்டுருக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. விட்டு சுண்டுனீங்கன்னா நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டான பாவற்காய் சுண்டல் ரெடி ஆயிரும். இதை நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆரோக்கியமான சுண்டலும் கூட. ஒரு கிழமைக்கு ஒருக்கா வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.